அப்பா அப்பா,
ஏய் என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா, கனவு தான்டா.
கனவா?
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
ஆளுக்காளு வாய்ப்பு இருக்கிறவங்க எல்லாம் ஆட்டுக்குட்டிய வச்சு வறுக்கிறாங்க. சிலர் பிரியாணி போடுறாங்க, சிலர் சுக்கா போடுறாங்க, சிலர் தோலை தவிர அத்தனையும் உரிச்சு மொத்தமா முடிச்சு விட்டுறாங்க. இப்படியா ஆடு சிக்கி நொந்து நூடுல்ஸ் ஆயிட்டு கிடக்கு. கல்லூரி மாணவர்கள்ல 2 பேரு கல்லால அடிச்சு ஓட விட்டுருக்குறாங்க இந்த காவி கும்பலை. பாட்டாளி மக்கள் கட்சி எங்க கட்சி, நாங்க தான் நிப்போம் அப்படின்னா நெஞ்சில கைய வச்சு தெருவுல தள்ளி விட்டானுங்க காவிகள். காவிகளோட கூட்டணி வச்சுக்கிறதும் கண்ணை திறந்துகிட்டு கிணத்துல விழுகிறதும் ஒண்ணு. நம்ம அம்மா முர்மு ஒரு ரப்பர் ஸ்டாம்ப், நம்ம அண்ணன் எல்முருகன் ஒரு ரப்பர் ஸ்டாம்ப். எங்கள் மொழி போராட்டம் உனக்கு பிஞ்ச செருப்பா இருந்தா tamilnadu மக்கள் கிட்ட பிஞ்ச செருப்பாலே இவர் வாங்குவார். சமஸ்கிருதம் என்கிற 20,000 பேர் பேசக்கூடிய மொழிக்கு 1488 கோடி ஒதுக்குனது மோடி. வணக்கம் தோழர்களே. tamilnadu ல அரசியல் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்குங்க. ஆரம்பிச்சதுல இருந்து ஆட்டுக்குட்டி வர புலர் புலர்னு அடி வாங்குது. எப்பயாவது பிரஸ் மீட்டு சந்திக்கிற ஆட்டுக்குட்டி எதையாவது உளறி அடி வாங்கும். இன்னைக்கு தினந்தோறும் மேடையில பேச வேண்டிய கட்டாயம் ஆயிப்போச்சா? வாய்க்கொழுப்படுத்து போய் எதையாவது பேசுறது, வம்புல சிக்கிறது, புலர் பிளர்னு புடனிலே வாங்குறதுன்றது டெய்லி நடக்கிற சம்பவமா போயிட்டு இருக்கு. இன்னைக்கு என்ன சம்பவம் நடந்துச்சுன்னா, பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த தங்கர் பச்சானுக்கு ஆதரவு திரட்டா போயிருக்கிறாரு. திமுக என்ன பண்ணிட்டு இருக்கு தெரியுமா? 80கள்ல பிஞ்சு போன செருப்பான மொழி போற இன்னைக்கு பேசிட்டு இருக்கு அப்படின்னு மேடையில பேச tamilnadu காவிக்கு எதிராக களத்துல நிக்கிறாங்க. செருப்பால அடிப்பேண்டா அப்படின்னு மக்கள் கொதிக்கிறாங்க. மன்னிப்பு கேட்கணும் பண்ணாட அப்படின்னு சமூக வலைத்தளங்கள்ல ஆட்டுக்குட்டிய பொளந்து கட்டுறாங்க மக்கள். இன்னொரு பக்கம் ஆட்டுக்குட்டி கட்சியில இருந்து, அதாவது பிஜேபியினுடைய கட்சியில இருந்து தடா சந்திரசேகர் என்கிற முன்னாடி விசிகால இருந்து 2014 பிஜேபிக்கு போய் இன்னைக்கு மிதி வாங்கிட்டு வெளியேறி இன்னைக்கு அதிமுகவுல சேர்ந்திருக்காப்ல. அவரு பிஜேபியை பத்தி பல ரகசியங்களை உடனு உடைக்கிறாப்ல ஒரு பக்கம். அதோட கோயம்புத்தூர்ல சண்முகா நகர்ல ஓட்டு கேட்டு போன காவிகள் மீது இளைஞர்கள் கல்லடிஞ்சிருக்கிறாங்க, கல்லால் அடிச்சிருக்கிறாங்க காவிகளை அப்படின்ற செய்தி இன்னும் மகிழ்ச்சிக்குரிய செய்தியா நமக்கு கிடைக்குது. அதோட உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரம் செய்யற போது ஒரு ஆட்டுக்குட்டிய கொண்டு வந்து பரிசா கொடுத்திருக்கிறாங்க. கழுத்துல பிரியாணி ரெடி அப்படின்னு எழுதி போட்டு ஒரே கலகலப்பா இருக்கு அந்த ஏரியாவுல பிரச்சாரமே அப்படின்னு பாக்குறோங்க. நமக்கு என்ன, சும்மாவே ஆடுகளை பிரியாணி போடுவோம், வகையா வந்து பலிகடாவா வந்து பலி மேட்லயே உட்கார்ந்துருக்க ஆடு, அப்புறம் என்ன வச்சு செய்யறதுக்கு நமக்கு என்ன தயக்கம் அப்படின்னு ஆளுக்கு ஆளு வாய்ப்பு இருக்கிறவங்க எல்லாம் ஆட்டுக்குட்டிய வச்சு வறுக்கிறாங்க. சிலர் பிரியாணி போடுறாங்க, சிலர் சுக்கா போடுறாங்க, சிலர் தோலை தவிர அத்தனையும் உரிச்சு மொத்தமா முடிச்சு விட்டுறாங்க. இப்படியா ஆடு சிக்கி நொந்து நூடுல்ஸ் ஆயிட்டு கிடக்கு. முத கோவையில இருந்து ஆரம்பிப்போங்க. கோவையில நான் தான் ஜெயிப்பேன், எல்லாரும் எனக்கு கீழே தான், நான் பயங்கரமான மொக்க அப்படின்னு இந்த மொக்க பீஸு உக்காந்து உருட்டிட்டு கிடக்கு இந்த annamalai. annamalai அடிச்சு நோட்டாவுக்கு வெளியே நிக்க வைப்போன்னு ஒரு கூட்டம் கடுமையா வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இதுக்கு இடையில சண்முகா நகர்னு ஒரு பகுதியில நேத்து இரவு ஒரு 50 பேருக்கு மேல வந்து கூட்டிட்டு வீடு வீடா போய் ஓட்டு கேட்டிருக்கு காவி கும்பல். அப்படி ஓட்டு கேட்ட போது கல்லூரி மாணவர்கள்ல 2 பேரு கல்லால அடிச்சு ஓட விட்டுருக்குறாங்க இந்த காவி கும்பலை. ஓடிருங்கடா, நீங்க பண்றதெல்லாம் ஃப்ராடுத்தனம், தமிழ்நாட்டுக்கு ஒன்றும் செய்யல, இஸ்லாமியர்களுக்கு இது பண்றீங்க, வெறுப்பு பிரச்சாரத்தை நீங்க வந்து பரப்பிக்கிட்டே இருக்கீங்க, எந்த மூஞ்சியோட எங்க கிட்ட ஓட்டு கேட்டு வர்றீங்கன்னு கல்லால் அடிச்சிருக்கிறாங்க. அது பெரிய கலேபரமா இருக்கு அந்த பகுதியில. காவிகள் கடுப்பா இருந்திருக்காங்க. இந்த சூழ்நிலையில தாங்க இன்னைக்கு ஆட்டுக்குட்டி தங்கர் பச்சானுக்கு போய் பிரச்சாரம் பண்ணிருக்கு. ஒரு பெரிய லெவல்ல பிரச்சாரம் பண்ணிடலான்னு போயிருந்திருக்கு. அங்க பார்த்தா அடிதடி ஆகி போச்சு. யாருக்கு? பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் இந்த இங்க இருக்கிற பாஜகவுக்கும் கடுமையான சண்டை நடந்திருக்கு. இந்த பிரச்சாரம் பண்ணா போய் வேன்ல நின்னாச்சு ஆட்டுக்குட்டி. கீழே நின்று இருந்தவங்க 2 பேரும் தள்ளுமுள்ளாயிருக்கு. முன்னாடி நாங்க தான் நிப்போம், நாங்க தான் இந்த கட்சியுடைய தொண்டர்கள், பாட்டாளி மக்கள் கட்சி எங்க கட்சி, நாங்க தான் நிப்போம் அப்படின்னா நெஞ்சில கைய வச்சு தெருவுல தள்ளி விட்டானுங்க காவிகள். என்ன சொல்லிருக்காங்க, டேய் நீங்களே எங்க கூட்டணியில தான் இருக்கீங்க, நீங்கெல்லாம் ஆடப்படாது அப்படின்னு பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களை சட்டையை பிடிச்சி வெளியே தள்ளி அசிங்கப்படுத்தியிருக்கு காவிகள். இதை பார்த்துட்டு 2 பேருக்கு இடையில சண்டையாகி போச்சு. இந்த பயல்களை தள்ளின உடனே பாட்டாளி மக்கள் கட்சியில இருக்கிற மொத்த கும்பலும் இங்கே வந்துருச்சு, பிஜேபியினுடைய மொத்த கும்பல் இந்த பக்கம் நின்று கடுமையான சண்டையாகி போச்சு. நாம என்ன கேட்கிறோம்னா, காவிகளுக்கு இங்கிதம் தெரியாது, காவிகளுக்கு நம்முடைய கல்ச்சரே புரியாது, காவிகளுக்கு மனிதநேயம்னா எத்தனை கிலோன்னு கேட்பான், கூட்டணி கட்சிக்கான தர்மம், கூட்டணி கட்சிக்கான மரியாதைனா என்னன்னு கேட்பான். காவிகளோட கூட்டணி வச்சுக்கிறதும் கண்ணை திறந்துகிட்டு கிணத்துல விழுகிறதும் ஒண்ணு. இன்னைக்கு அசிங்கப்பட்டு நிக்கிற அந்த இளைஞர்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் என்ன சொல்ல போறாரு? சமூக நீதி பேசின டாக்டர் ராமதாஸ் அவர்கள் அநீதியாக இவருக்கு எதிராக அந்த இளைஞர்களை தெருவுல பிடிச்சி தள்ளி அடிச்சிருக்கிறாங்களே காவிகள், என்ன சொல்ல போறாரு? ஓட்டுக்காக மௌனம் சாதிப்பாரா? இல்ல ஓட்டுக்காக எல்லாத்தையும் விட்டு கொடுப்பாரா? இல்ல தன் இனத்தினுடைய இளைஞர்களுடைய அவமரியாதைக்காக களத்துல நின்று மன்னிப்பு கேட்க சொல்லுவாரா? பார்க்கலாமே என்ன நடக்குதுன்னு. இதுக்கு இடையில தான் இன்றைக்கு பிரச்சாரத்துல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பயங்கரமா அடிச்சு ஓட விட்டுட்டு இருக்க, அங்க திரண்டிருந்த இந்தியா கூட்டணி தோழர்கள் எல்லோரும் என்ன ஒரு சின்ன ஆட்டுக்குட்டியை வாங்கி அது கழுத்துல பிரியாணி ரெடின்னு ஒரு போர்டை மாட்டி உதயநிதி கையில கொண்டு போய் கொடுத்துருக்குறாங்க. கூட்டமே சிரிச்சிருச்சான். ஏற்கனவே ஆடு சிக்கி பிரியாணி தயாரா இருக்கு, அதுக்கு இடையில உதயநிதிட்ட ஆட்டை கொண்டு வந்து கையில கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. அது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிற பிரச்சாரத்துல. காவிகள் எப்போதும் உருட்டுறது ஒண்ணுங்க, நாங்கள் தலித்துகள் பழங்குடிகளுக்கு மரியாதை கொடுப்போம், அவங்களுக்கு பதவிகளை கொடுப்போம், அவங்கள பொண்ணான்னு பாத்துக்குவோம், அவங்கள ரொம்ப பாதுகாப்பா வச்சுக்குவோம் அப்படின்னு காவிகள் உருட்டுவார்கள். ஆனா என்ன ஆகி போச்சு அப்படின்னா, எல்முருகனை தவிர இந்த ஊர்ல அவங்களுக்கு தலித்துகளா யாரையும் தெரியாது. நாங்க தான் எல்லாத்தையும் வந்து அரவணைச்சிட்டு போறவங்க, விளிம்பு நிலை மக்களினுடைய தலைவர்கள் நாங்க, அவங்களுடைய விஷயங்களை தான் நாங்க யோசிச்சுட்டு இருப்போம்னு உருட்டுவானுங்க காவிங்க. ஆனா உள்ள போய் பார்த்தா ரப்பர் ஸ்டாம்ப் மாதிரி மக்களை பயன்படுத்துவாங்க. பட்டியலின மக்களையும் பட்டியல் பழங்குடி மக்களையும் ரப்பர் ஸ்டாம்ப் மாதிரி. நம்ம அம்மா முர்மு ஒரு ரப்பர் ஸ்டாம்ப், நம்ம அண்ணன் எல்முருகன் ஒரு ரப்பர் ஸ்டாம்ப். இதுதான் அவங்களுக்கு அந்த ஊர்ல கிடைக்கிற மரியாதை. இந்த மரியாதையும் கட்சிக்குள்ள இருக்கிற தலித்துகளுக்கு கிடைப்பதில்லை. தடா பெரியசாமி, யார் இந்த தடா பெரியசாமி அப்படின்னா, முன்னாடி vck கட்சியில இருந்தவரை பின்னாடி பாஜக சேர்ந்து நொந்து நூடுல்ஸ் ஆகி அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு அந்த கட்சியை விட்டு வந்தா போதும்டான்னு வந்து இன்னைக்கு அதிமுக சேர்ந்திருக்காரு. அவர் என்ன சொல்றாரு, நாங்க வந்து இன்னைக்கு annamalai குறித்த பிம்பம் இருக்குல்ல, அதெல்லாம் பொய். களத்துல போய் பார்த்தீங்கன்னா பிஜேபி குறித்த பிம்பம் பொய்ன்னு நீங்க கண்டுபிடிச்சிருவீங்க. களத்துல போனா பிஜேபி எந்த தூரம் வளர்ந்துருக்கு அப்படின்றது உண்மை தெரியும். பிஜேபி கும்பல் வளரவே கிடையாது, அது சும்மா ஊதி பெருக்கி காட்டப்பட்ட பிம்பம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதோட மட்டும் இல்லாம இங்க annamalai, எல்முருகன், கேசவ விநாயகம் இந்த 3 பேர் தான் tamilnadu ல கட்சி. மத்த கட்சிக்காரர்களை எல்லாம் இவங்க வந்து ரொம்ப கேவலமா நடத்துறாங்க, அதுவும் எங்களை போன்ற தலித்துகளை இன்னும் கேவலமா நடத்துறாங்க அப்படின்னு ஒரு பெரிய போட போட்டிருக்கிறார். ஆக பிஜேபி ஒன்னும் வளரவே இல்லை tamilnadu ல, பிஜேபி வளரவும் முடியாது அப்படின்னு முடிச்சு விட்டுருக்காப்புல தடா பெரியசாமி. இது இன்னொரு அடி. இதுக்கு இடையில தான் இன்றைக்கு ஸ்ரீபெரும்புதூர்ல பேசும்போது வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம வாய்க்கழுப்படுத்த பன்னாடையா இருக்கக்கூடிய annamalai அவர்கள், பன்னாடைன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? இருக்கிற கெட்டதை பூரா மேல வச்சுக்கிறோம், நல்லதை பூரா விட்டுரும், அதுக்கு பேர் தான் பன்னாடை. annamalaiக்கு அது ரொம்ப நல்ல பொருத்தமான பேரு பன்னாடை annamalai. இன்னைக்கு பேசுகிற போது திமுகவை விமர்சனம் செய்யறார். தாராளமா செய்யலாம், எந்த தப்பும் கிடையாது. தாராளமா நீங்க விமர்சனம் பண்ணுங்க, நீங்க இது செஞ்சது தப்பு, இது ரைட்டுன்னு சொல்லு. ஆனா 80கள்ல தூக்கி பிடிச்ச மொழிப்போர் என்கிற பிஞ்ச செருப்ப இன்னமும் தூக்கிட்டாலே இது திமுக அப்படின்னு பேசியிருக்கு. இது மிகப்பெரிய சர்ச்சையை மட்டும் இல்ல, கடுப்பை கோபத்தை tamilnadu மக்களுக்கு உண்டாக்கி இருக்கிறது. மொழிப்போர் என்பது பிஜேபி செய்யற ஜிம்னாஸ்டிக் வேலை கிடையாது. இந்த கும்பல் வந்து ஃபேஷனா போராட்டம் நடத்தும்ல, நல்லா தின்னுகிட்டே வந்து உண்ணாவிரதம் நடத்தும்ல, அசிங்கப்பட்டிருக்குல்ல இங்க இருக்கிற வள்ளூர் கோட்டத்துல, அது மாதிரி போராட்டம் இல்ல மொழி போராட்டம்.
30கள்ல ஆரம்பிச்ச மொழி போராட்டம் 65ல வீறு கொண்ட போது 70 பேர் உயிரை கொடுத்திருந்தார்கள் தமிழர்கள் தன் மொழிக்காக. 70 பேருக்கு மேல தன் மொழிக்காக உயிரை கொடுத்திருந்தாங்க. இன்னைக்கும் ஒரு இனம் தன் மொழியினுடைய பேர்ல பேர் வச்சுக்கிறாங்கன்னா அது தமிழர்கள் தான். தமிழ்ச்செல்வி, தமிழரசன், தமிழ் இலக்கியா, இப்படி எத்தனையோ பேர் வச்சிருக்கோம். மொழியை வச்சு பேர் வச்ச ஒரே கூட்டம் நாம தான். இந்தியாக்குள்ள இந்தியை திணித்த போது மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி இருமொழி கொள்கை வைத்திருக்கிற ஒரே மாநிலம் tamilnadu. எங்கள் மொழி போராட்டம் உனக்கு பிஞ்ச செருப்பா இருந்தா தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட பிஞ்ச செருப்பாலே அவர் வாங்குவார். அது ஓட்டு அன்னைக்கு தெரியும். ஏன்னா மொழி போர் என்பது எங்கள் பண்பாட்டு அடையாளம். அது இவங்க பண்ற மாதிரி அரசியல் வேலை இல்ல, சித்து வேலை இல்ல. அது எங்கள் பண்பாட்டு அடையாளம். எங்கள் மொழி, எங்களுடைய கலாச்சாரம், பண்பாட்டை அடையாக்கிற மொழி. என்னுடைய இத்தனை ஆண்டு காலம், 3000 ஆண்டு காலம் வரலாற்றை சுமந்திருப்பது என் மொழி. அதனால எளிமையா வந்து போற போக்குல நொட்டாங்கையில தட்ட முடியாது. இடையில எல்முருகன் அண்ணா சொல்லியிருந்தாரு, தமிழ்ல மோடி பேசிட்டாருன்னா போலி திமுக அரசியல் கட்சிகளுக்கு ஏன் இப்படி கொதிக்கிறது அப்படின்லாம் பேசினாரு. பயந்துட்டாங்களா, அடுத்த ஆட்சிக்கு வர முடியாதுன்னு பயந்துட்டாங்களான்னு. எங்களுக்கு என்ன பயம்? காவி சல்லி கும்பலை பார்த்து எங்களுக்கு என்னங்க பயம்? எதுக்கு பயப்படணும்? எதுவுமே செய்ய தெரியாத வன்முறை கும்பலுக்கு நாங்க பயப்படவே மாட்டோம், அடிச்சு ஓட விடுவோம். தமிழ்நாட்டுக்குள்ள உங்க செக்கு செல்லாது, நீங்கெல்லாம் சில்லற காசா செதறி ஓடிடுவீங்க. அதுல இன்னொன்னு என்ன தெரியுங்களா? மொழியை நாங்க தான் உயர்த்தி பிடிக்கிறோம். யாரு? நம்ம 56 இன்ச்சு மோடிஜி தான் மொழியை உயர்த்தி பிடிக்கிறாராம். எந்த ஊர்ல? சமஸ்கிருதம் என்கிற 20,000 பேர் பேசக்கூடிய மொழிக்கு 1488 கோடி ஒதுக்குனது மோடி. ஆள் அரவம் இல்லாம செத்து போன, பேசுறதுக்கு ஆள் இல்லாத தாய்மொழியாக வெறும் 20,000 பேர் வைத்திருக்கிற ஒரு மொழிக்கு 1488 கோடி கடந்த 10 ஆண்டுகள்ல மோடி செலவழிச்சிருக்காரு. ஆனா தமிழுக்கு எவ்வளவு செலவழிச்சிருக்காரு? மொத்தமா 10 ஆண்டுல எழுதி கொடுத்த மாதிரி வெறும் 70 கோடி ரூபாய் செலவழிக்கப்பட்டிருக்கு. ஒட்டுமொத்த தென்னிந்தியாவில் இருக்கிற செம்மொழிகளுக்கெல்லாம் சேர்த்து 70 கோடி ரூபாய். ஆனா ஒத்த வடமொழிக்கு சமஸ்கிருதத்துக்கு 1488 கோடி ரூபாய். இவர் தான் வந்து தமிழுக்கு கிழிப்பாரு, நாங்கெல்லாம் வேடிக்கை பார்ப்போம். இன்னொன்னு கூட ஞாபகம் வச்சுங்க, ஹார்ட்வேர் பல்கலைக்கழகத்துல தமிழுக்கான ஒரு இருக்கை அமைக்கணும்னு சொல்லி வெளிநாட்டுல இருக்கக்கூடிய தமிழர்கள் முயற்சி பண்றாங்க, கோடிக்கணக்கான பணத்தை கொட்டுறாங்க. இங்க தமிழ்நாட்டுக்குள்ள இருந்து அந்த ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்துக்கு நம்ம பணம் கொடுக்க ரெடியா இருக்கோம். அப்போ பணம் கொடுக்க விடாம தடுத்து நிறுத்தி அதை உருவாக்க முடியாம செஞ்சவர் மோடி. ஒரு ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்துல மோடி கும்பல் தடுத்து நம்மள காசு கொடுக்க விடல. நாம வெளிநாட்டுக்கு பணம் அனுப்புற எல்லா விஷயங்களையும் தடுத்தாங்க. அப்புறம் நேரா வரும்போது கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்து 9,000 சில்லற பேரு சேர்ந்து 40 கோடி ரூபாய் கொடுத்தாங்க. tamilnadu அரசு 10 கோடி ரூபாய் கொடுத்துச்சு. அப்படிதான் அந்த பல்கலைக்கழகம் உருவாச்சு. ஆனா உலகத்துல 5 சமஸ்கிருத இருக்கைகளை ஒன்றிய அரசே உருவாக்கி இருக்கு. ஆனா தமிழ் இருக்கைகள் எக்கச்சக்கமா இருக்கு, அதையெல்லாம் தமிழர்கள் உருவாக்குனாங்க. ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு. ஒன்றிய அரசு மக்கள் பணத்தை கொடுத்து அதை உருவாக்குது. ஆனால் தமிழர்கள் எங்கே போனாலும் நம்ம தொப்புள் கொடி உறவுகள் தான் சொந்த உழைச்சு சம்பாரிச்ச வேர்வை சிந்தின காசை போட்டு தமிழ் இருக்கையை உருவாக்கி என் மொழிக்கான ஆய்வு உலகம் பூரா நடக்கணும்னு வச்சாங்க. நீங்க வந்து பேசுறீங்க, தெரு தெருவா திருக்குறள் பேசுறாருல நம்ம ஐயா மோடிஜி, ஐநா சபையில பேசுவாரு, தெருவுல பேசுவாரு, திண்ணையில பேசுவாரு, மீட்டிங்ல பேசுவாரு, அது காணொலியில நடக்கிற மீட்டிங்ல பேசுவாரு, எங்க பார்த்தாலும் பேசுவாரு, ஏன் மங்கி பாத்துல கூட பேசுவாரு. ஆனா திருக்குறளை இந்தியாவின் தேசிய நூலாக ஏன் உங்களால அறிவிக்க முடியல? ஏன்னா ஓட்டு பொறுக்கிறதுக்காக நீங்க திருவள்ளுவரையும் மொழியையும் தூக்கி நிப்பீங்க. உங்க சமாச்சாரம் சரக்கெல்லாம் எங்களுக்கு புரியும். அதனால நாங்க உங்களை எல்லாம் ஒத்துக்கிறதே இல்லை, நீங்க மனுஷங்களே கிடையாது. அப்ப நான் தெளிவா சொல்றேன், திமுக 80கள்ல பிடிச்ச அந்து போன பிஞ்சு போன செருப்ப பிச்சை செருப்ப இப்ப தூக்கிட்டு அலைதான். முதல்ல 80கள்ல மொழி போரே நடக்கல, 65ல நடந்தது. ஏன்னா ஆட்டுக்குட்டிக்கு வரலாறே தெரியாது, அதெல்லாம் எங்கிட்ட ஐபிஎஸ் படிச்சுன்னு தெரியல. நம்ம ஊர்ல மாடு மேய்க்கிறவனுக்கே நுட்பம் இருக்கு, நுட்பமான அறிவு இருக்கு. மாடை எப்படி மேய்க்கணும், எந்த இடத்துல மேய்க்கணும், எப்படி பாதுகாக்கணும்ன்ற அறிவு இருக்கு. இது மாடு மேய்க்கவும் லாயக்கு இல்லாத ஒரு பீஸ். ஏன்னா அதுக்கெல்லாம் அறிவு வேணும்ல, இதுக்கு அதுவும் கிடையாது. 80கள்ல பேசுறாங்களாம் திமுகவினர். ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், என்னைக்கெல்லாம் என் மொழியின் மீது ஒரு அழுத்தத்தை திணிக்கிறீர்களோ அன்னைக்கெல்லாம் நாங்க அடிச்சு ஓட விடுவோம். அதனாலதான் இந்தி தெரியாது போடா அப்படின்னு நாங்க டிஷர்ட்டை போட்டு உங்களை மிரட்டி அரள வச்சோம், கதற வச்சோம். ஞாபகம் இருக்கா? அதோட நின்னுக்கணும். annamalai பொதுச்சன மத்தியில நின்னு மன்னிப்பு கேட்கணும். எங்கள் இனத்தின் முன்னோடிகள் செய்த மொழி போருக்கான தியாகத்தை கொச்சைப்படுத்திருக்கிற இந்த கும்பலை விரட்டி அடிக்கணும். ஒரு ஓட்டு போடக்கூடாது, ஒரு சிங்கிள் ஓட்டு இந்த கும்பலுக்கு கிடைக்க கூடாது. அசிங்கப்படுத்தி அரசியலை விட்டு அனாதையாக்கி இந்த கும்பலை தூக்கி எறியணும் தோழர்களே. அதுதான் நம்முடைய ஒரே லட்சியமா இருக்கணும். இந்த அரைவேக்காட்டு ஜென்மங்கள், பன்னாடைகள் அரசியலுக்கு தகுதியற்றவர்கள்.